வணக்கம் அவர்களே. இன்று அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். அந்த உரையில வந்து முக்கியமான சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கடந்த 2 நாட்களாகவே வந்து அவருக்கு முஸ்லீம் சமூகத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் ஒரு கோல்டு வார் வந்து நடைபெற்று வருகின்றது. சமூக வலைதளத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் அதை ரெண்டாயிட்டு கூட சொல்லிக்கொள்ளலாம். முஸ்லீம்களுடைய விவாக சட்டம் சம்பந்தப்பட்டு அவர் சொன்ன கருத்துக்கள் வந்து மதத்துக்கு எதிரானது அப்படின்ற பார்வையில வந்து மிகப்பெரிய அளவில் பரப்பப்பட்டு சமூக வலைதளங்கள் பரப்பப்பட்டு ஒட்டுமொத்த முஸ்லீம் மக்களும் வந்து அவருக்கு எதிராக நேற்று முந்தின நாள் திருப்பி விடப்பட்டிருந்தார்கள். நேற்று தான் இவர் திருப்பி விடப்பட்டார்களா? இல்லை, அர்ச்சுனா அரசியலுக்கு வந்த நாளில் இருந்து கொண்டே முஸ்லீம்கள் இருக்கிற பெரும்பாலான மக்கள் வந்து அவரை எதிர்த்து கொண்டான் இருக்கிறார்கள். என்ன காரணம் என்றும் அவைக்கே தெரியாது. ஆனால் அவர் கேலி கூத்தாயும் இவர் வந்து முழு நேரமா வெறுத்தும் எதிர்த்தும் தான் கொண்டே இருந்தார்கள் முதல் நாளில் இருந்து கொண்டே. ஆனால் அவ்வளவு காலமே வந்து அர்ஜுனா எம்பி இவைக்கு எதிராகவோ இல்லை வேறு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல. இப்பவும் அவர் தெரிவிச்சுக்கிறாங்க இல்லைன்னு தான் வந்து சொல்றார். அவர் சொல்றார் அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்லை, தான் பெண்கள் சமூகம், பெண்களும் சிறுவர்கள் சம்பந்தப்பட்ட நலன் சம்பந்தப்பட்டு மட்டும்தான் அந்த கருத்தை வந்து தெரிவிச்சேன் அப்படின்னு சொல்லியும் இன்றைய உரையில சொல்லுகிறார். அதை தவிர தான் எந்த ஒரு மதத்துக்கு எதிரான எந்த கருத்தும் வந்து தெரிவிக்கல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கின்றார். எங்களுக்கும் வந்து அது அப்படித்தான் படுது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு பெண்கள் சிறுவர்கள் சம்பந்தப்பட்டு மட்டும் அந்த கருத்தை தெரிவிக்க வந்தால் அது மட்டும், அதாவது என்ன, அது பெண்கள் அந்த பெண்களும் சிறுவர்கள் சம்பந்தப்பட்ட கருத்தா மட்டும்தான் வந்து பார்க்கணும். இங்க வந்து என்ன பிரச்சனை சொன்னா, இங்க எல்லாமே வந்து மதத்தோட சேரப்பட்டிருக்கு. அதாவது என்ன, பெண்களும் இல்லை, ஆண்கள் இல்லை, சிறுவர்களும் இல்லை, எல்லாம் மதம் தான். மதம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு கருதுகோளை வச்சு கொண்டு வாழைக்கு என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், எது நடந்தாலுமே எது கதைச்சாலுமே மதத்துக்கு எதிராக தான், அதாவது எது மூச்சு விட்டா கூட மதத்துக்கு எதிராக தான் மூச்சு விட்டது அப்படின்ற மாதிரி கட்டமைக்கின்ற ஒரு பிரச்சனை ஒன்று இங்க இருக்குது. அதை விட முக்கியம் ரெண்டாவது பிரச்சனை என்ன சொல்லி சொன்னா, அப்படி மதத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி கட்டமைக்க என்ன நடக்குன்னு சொன்னா, அது ஒரு மிகப்பெரிய அளவுல பரவுது. டக்குன்னு பரவி எங்க நம்ம மதத்துக்கு எதிராக பேசிட்டான் அப்படின்ற மாதிரியே கருத்து போய் உள்ள வாரோம் போறோம் எல்லாம் வந்து தங்களோட வெறுப்பை வந்து கக்க வலிக்கிட்டுருவாங்க. கிட்டத்தட்ட கல்லால் எறிதாங்கன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இவ்வளவு தூரம் அந்த மதத்துக்குரிய சக்தி இருக்கேக்க அந்த மதத்தை வந்து ஒரு எல்லையோ இல்லை ஒரு சரியான ஒரு கட்டுப்பாடுல பயன்படுத்துறது தான் உண்மையை போனால் அவைக்கு வந்து நல்லம். காரணம் அவைக்கு எங்க எல்லாருக்கும் உலகத்துல இருக்கிற முழு பேருக்குமே தெரியும், அதாவது அந்த வரலாறு சரியா தெரியும். அவைக்கு மிகப்பெரிய பலமும் அவைன்ற அந்த மதம் தான், மிகப்பெரிய பலவீனமும் அவைன்ற அந்த மதம் தான். அப்படியெல்லாம் இருந்தும் இன்றைக்கு உலகம் முழுக்களும் அவைக்கு எதிராக நடக்கிற மிகப்பெரிய அறிவு சூழ்ச்சிகள் அரசியல்கள் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் இன்னும் அந்த தங்களோட பலவீனத்தை வந்து சரியா பயன்படுத்துறதுக்கு இல்லை அந்த பலவீனத்தை வந்து சரியான முறையாக்குறதுக்கு அவையால ஒன்றுமே செய்யலை. அது காரணம் என்னன்னா, அவை அந்த மதத்தை தான் வந்து பலவீனமா, அவைக்கு மதம் தான் பலவீனமா இருக்க அவையால வந்து அதை விட்டு அதை சரி வைக்கல. காரணம் அது அவை வந்து கடவுள்ன்ற இதுக்கு உள்ளாகிறார்கள் ஒரு பயமோ இல்லை அவைக்கு நம்ம நம்பிக்கையின்படி அது நாங்கள் மாத்திடலாது அப்படின்ற மாதிரி, அதை பலவீனமா இருந்தாலும் மாத்திடலாது அப்படின்ற ஒரு இதுக்கெல்லாம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரி, அவைன்ற கதைகள் எங்களுக்கு வேணும், நாங்கள் வழியாக்கள், அதனால அவைக்கும் அது பிடிக்க போறது இல்லை, அவை அப்படியே இருந்துட்டு போடும், அவைன்ற விருப்பம் அதெல்லாம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, இங்க அர்ச்சுனா சொன்ன விடயம் வந்து சரி அப்படின்றதும், இங்க பெண்கள் சிறுவர்கள் சம்பந்தமாகத்தான் இந்த விடயத்தை பார்க்கணும் அப்படின்றதும், எடுத்ததுக்கெல்லாம் மதச்சாயம் போட்டு மதத்துக்கு பேசுறேன்னு சொல்லி கொண்டிருந்தா இங்க வந்து எதுவுமே சொல்ல இயலாது, இல்லை எதுவுமே செய்ய இயலாது. அது ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி அல்லது ஒரு பெரிய இருட்டுக்குள்ள சொன்ன அவையிலேயே வந்து தள்ள போகுது இல்லை தள்ளி கொண்டு இருக்குது அப்படின்றத வந்து இன்றைய உலக நிகழ்வுகளும் சரி, இலங்கையில நடக்கிற நிகழ்வு, அவையை சுத்தி நடக்கிற நிகழ்வுகளும் வந்து வடிவாக சுட்டி காட்டுகின்றது. அப்ப நாங்கள் இந்த நேரத்துல அவையில அப்படியே விடுறான்னு நல்ல காரணம் இல்லை, நாங்கள் அவையில காப்பாற்றவும் இல்லை, என்ன நாங்கள் வேறு யாக்கள் அவை அதை ஏற்க போறது இல்லை. இப்போ இந்த வீடியோ கூட வந்து அவை ஏற்பின மாட்டேங்கிற இல்லைன்னு சொல்றோம். அவைக்கு இந்த வீடியோ பார்க்க கோவமா இருக்கலாம், இல்லை சில நேரம் அருவருப்பா கூட இருக்கலாம். சரி, நாங்கள் எங்கண்ட கடமை எங்கண்ட சேனல்ல வீடியோ போடுறது அதை போட்டிருக்கிறோம். இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள் சரியான முறையில் இருந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல போட்டுக்கொள்ளலாம். அதுக்குரிய தகுந்த பதில் வந்து கமெண்ட் செக்ஷன்ல அளிக்கப்படும். நன்றி.